ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சட்னி பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு வந்து நாலு பல் பூண்டு வதக்கி வச்சுக்கிட்டு இப்போ வந்து புளியை போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். புளி கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நாலு காஞ்ச மிளகா பொன்னிறமாக வதங்கின உடனே நாலு காஞ்ச மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இப்போ நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. வதங்கின உடனே அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடுவோம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய் திருவி அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இது பொன்னிறமாக வதங்கட்டும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தேங்காயை போட்டு இப்போ நல்லா தேங்காயை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். தேங்காயை போட்டு வதக்கின உடனே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு வதங்கின உடனே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டியதுதான்.